எல்பிஜிக்கும் சிஎன்ஜிக்கும் என்ன வித்தியாசம்? பலருக்கும் தெரியாத சுவாரஸ்யமான தகவல்கள். கேஸ் என்பது ஒன்றாக இருந்தாலும் எல்பிஜி மற்றும் சிஎன்ஜி உண்மையில் ஒன்றுக்கொன்று முற்றிலும் வேறுபட்டவை. அன்றாட பயணத்திலிருந்து சமையல் எரிவாயு வரை இந்த இரண்டு பொருள்களும் முற்றிலும் மாறுபட்ட பயன்பாடுகள், செயல்பாடுகள் மற்றும் சுற்றுச்சூழல் தாக்கங்களை கொண்டுள்ளன. சிஎன்ஜி அடிப்படையில் மீத்தேன் வாயு. அதே நேரத்தில் எல்பிஜி என்பது புரோப்பேன் மற்றும் பியூட்டேன் ஆகியவற்றின் கலவையாகும். இரண்டும் அழுத்தப்பட்ட சிலிண்டர்களில் சேமிக்கப்படுகின்றன. ஆனால் சிஎன்ஜி வாயு வடிவத்தில் உள்ளது மற்றும் எல்பிஜி ஒரு திரவமாக மாற்றப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் பார்வையிலிருந்து பார்க்கும்போது சிஎன்ஜி மிகவும் பசுமையான எரிபொருளாகும். இது எரிக்கப்படும் போது கிட்டத்தட்ட எந்த ஒரு எச்சத்தையும் உற்பத்தி செய்யாது. மேலும் காற்றை விட இலகுவாக இருப்பதால் கசிவு ஏற்பட்டால் விரைவாக பரவுகிறது. இதற்கு நேர்மாறாக எல்பிஜி ஒப்பீட்டளவில் சுத்தமாக இருந்தாலும் அதிக நச்சை உருவாக்குகிறது. மேலும் காற்றை விட கனமாக இருப்பதால் கசிவு ஏற்பட்டால் அடிப்பகுதியில் குவிந்து தீ விபத்து ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது. சிஎன்ஜி இயற்கை எரிவாயு மற்றும் எண்ணெய் கிணறிலிருந்து வருகிறது. எல்பிஜி எரிவாயு பதப்படுத்துதல் மற்றும் பெட்ரோலிய சுத்திகரிப்பின் போது உற்பத்தி செய்யப்படுகிறது. சிஎன்ஜியின் முழு பெயர் கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ் என்பதாகும். அதே நேரத்தில் எல்பிஜி என்பது திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு, அதாவது லிக்விஃபைடு பெட்ரோலியம் கேஸ் ஆகும். இரண்டின் பெயர்கள், கலவை மற்றும் பயன்பாடுகள் அனைத்தும் வேறுபட்டவையாக உள்ளது. இவை இரண்டும் வெவ்வேறு பயன்பாடுகளை கொண்டுள்ளது. பேருந்துகள், ஆட்டோ ரிக்ஷாக்கள் மற்றும் டாக்ஸிகளில் சிஎன்ஜி முக்கிய எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் எல்பிஜி முக்கியமாக வீட்டில் சமைக்கவும் சூடுபடுத்தவும் பயன்படுத்தப்படுகிறது.